விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் அரசு பேருந்தும் தனியார் கல்லூரி பேருந்தும் மோதிக்கொண்ட விபத்தில் ஏழு பேர் படுகாயமடைந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கார்த்திக் வழங்க கேட்கலாம். கார்த்திக், வணக்கம். இந்த விபத்து சம்பவம் தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
வணக்கம். அதாவது ராஜபாளையம் அரசு மகளிர் பேருந்தும் தனியார் கல்லூரி பேருந்தும் மோதிக்கொண்ட விபத்துல வந்து ஏழு பேர் படுகாயமடைந்து ராஜபாளையம் அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது ராஜபாளையத்திலிருந்து விருதுநகர்ல இயங்கி வரும் தனியார் கல்லூரி பேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் செல்லும் வழியில வந்து காயல்குடி ஆற்று அருகே வந்து சாலையில சென்று கொண்டிருந்தது. அப்போது எதிரே வந்த அரசு மகளிர் பேருந்து வந்து பக்கவாட்டுல மோதி விபத்துக்குள்ளானது. அப்போது அரசு பேருந்துல பக்கவாட்டு த தகடு கீழே விழுந்ததுல நொறுங்கியதால் பஸ் எலும்பு கூடாக காட்சியளித்தது. இந்த அரசு பேருந்துல சன்னலோரம் அமர்ந்திருந்த பயணியர் வந்து தனியார் ஆலை பெண் தொழிலாளர் சுவேதா, பிருந்தா ஆகியோர் வந்து படுகாயமடைந்தனர். மேலும் செல்வி, கீதா லட்சுமி, அரசு செவிலியர் அர்சன் பானு, சீனியம்மாள், தாமத ஆகிய ஏழு பேர் வந்து ராஜபாளையம் அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வராங்க. இந்த விபத்தை ஏற்படுத்திய லாலாபுரத்தைச் சேர்ந்த தனியார் கல்லூரி ஓட்டுநர் சேர் என்பவர் வந்து மதுபோதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த விபத்தில் அவரும் காயமடைந்து ராஜபாளையம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றாங்க. மொத்தம் ஏழு பேர் அரசு மருத்துவமனை சிகிச்சை பெற்று வராங்க. இந்த சம்பவம் குறித்து ராஜபாளையம் வடக்கு காவல்துறையினர் வந்து விசாரணை நடத்தி வராங்க. மேலும் இந்த விபத்தால வந்து மதுரை கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையில சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
தகவல்களுக்கு நன்றி கார்த்திக்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.